அன்பு நேயர்களே, மீண்டும் சங்கத்தமிழ் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெருமகிழ்வும் ஆனந்தமும். இந்த சங்கத்தமிழ் நிகழ்ச்சியில் நற்றிணை பாடல்களை தொடர்ந்து பார்த்துட்டே வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நற்றிணை பாடல் ஏழு தான் பார்க்க போகிறோம். வாருங்கள், பாடலுக்குள் செல்லலாம். இந்த பாடலை நான் வாசித்து, நற்றிணை பாடல் ஏழை நான் வாசித்து அதற்கான விளக்கத்தையும் கொடுத்துவிட்டு அந்த பாடலை ஏஐ எப்படி அழகாக பாடியிருக்கிறது என்பதையும் கேட்டு மகிழலாம் இந்த நிகழ்ச்சியினுடைய. வாருங்கள், நற்றிணை பாடல் ஏழு பார்க்கலாமா? சூருடை நனந்தலை சுனை நீர் மல்க, பெருவரை அடுக்கத்து அருவியார்ப்ப, கல்லளைத்து இழிதரும் கடுவரற்கான் யாற்று கலைமாய் நீத்தம் காடு அலை ஆர்ப்ப, தலங்கு குரல் ஏறொடு முழங்கி, வானம் இன்னே பெய்ய மின்னுமால் தோழி, வெண்ணல் அருந்திய வரிநுதல் யானை தன் அருஞ்சிலம்பில் துஞ்சும் சிறு இலை சந்தின வாடு பெருங்காடே என்று இந்த பாடல் முடிகிறது. பட்ட பின்றி வரையாது கிழவோன் நெட்டி இடை கழிந்து பொருள் வயிற் பிரிய ஆற்றாலாய தலைவிக்கு தோழி சொல்லியதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. நல்வெள்ளியார் பாடல் இது அன்பு நேர்களே. ஆம், இந்த பாடலை பார்த்துவிட்டோம். இப்பொழுது இந்த பாடலுடைய பொருள் என்ன சொல்ல வருகிறது என்று பார்க்கலாமா? கார்காலம் வந்தது, அவர் திரும்பவில்லை. அதாவது தலைவன் திரும்பவில்லை. தோழி இதனை சொல்லி தலைவியை தேற்றுகிறாள். எப்படி தேற்றுகிறாள்? அச்சம் தரும் துணையில் நீர் நிறையும்படியும், பெரிய மலையடுக்கத்தில் அருவி கொட்டும்படியும், கல் முழுகும்படி காட்டாற்று வெள்ளம் பாயும்படியும், சமவெளியில் ஓடும் ஆற்றில் பரிசில் தள்ளும் மூங்கில் முழுகும்படி வெள்ளம் வரும்படியும் மின்னி இடித்து மழை இப்பொழுது பெய்து கொண்டிருக்கிறது தோழி. விளைந்த நெல் வயலில் மேய்ந்த யானை சந்தன மரம் வாடும் காட்டில் தூங்கிக் கொண்டு இருக்கிறது என்று இந்த பாடலின் விளக்கம் அமைந்திருக்கிறது. அதாவது இப்படிலாம் இருந்தாலும் அவர் வராமல் தூங்குகிறார் என்பது இதன் உள்ளுரை பொருள் அன்பு நேர்களே. ஆம், இப்படி அற்புதமான இந்த பாடலை ஏஐ எப்படி பாடி இருக்கிறது என்று பார்க்கலாம் வாருங்கள். இந்த நிகழ்ச்சி பற்றி தங்களுடைய மேலான கருத்துக்களை நீங்கள் தெரியப்படுத்துங்கள் அன்பு நேர்களே.
சூருடை நனன் தலை சுனை நீர் மல்க, பெருவரை அடுக்கத்து அருவியார்ப்ப, கல்லலைத்து இழிதரும் கடுவராக்கான் யாற்று கழைமாய் நித்தம் காடு அலையார்ப்ப, தழங்கு குரல் எருடு முழங்கி வானம் என்னை பெய்ய மின்னுவால் தோழி, வெண்ணெல் அருந்திய வரி நுதல் யானை தன்னருஞ்சிலம்பில் துஞ்சும் சிறியலை சந்தினா வாடு பெருங்காட்டே. தன்னருஞ்சிலம்பில் துஞ்சும் சிறியலை சந்தினா வாடு பெருங்காட்டே.
தன்னருஞ்சிலம்பில் துஞ்சும் சிறியிலைச் சந்தின வாடு பெருங்காட்டே. தன்னருஞ்சிலம்பில்.